சிறிய ஆயுத உற்பத்தி ஆலையை நிறுவ இந்தியாவுடன் ஆலோசனை, இலங்கை அறிவிப்பு. இந்தியாவின் தெற்கே அமைந்த அண்டை நாடான இலங்கையில் சில ஆண்டுகளுக்கு முன் பொருளாதார மந்தநிலை, விலைவாசி உயர்வு, எரிபொருள் பற்றாக்குறை போன்றவற்றால் மக்கள் போராட்டம் வெடித்தது. இந்தியா போன்ற நாடுகள் இலங்கைக்கு உதவிக்கரம் நீட்டின. இந்த சூழலில் இலங்கையில் புதிய அரசு அமைந்து நிலைமை மெல்ல மெல்ல இயல்பு நிலைக்கு திரும்பி வருகிறது. இந்த நிலையில் இலங்கைக்கான பாதுகாப்புத்துறை இணை மந்திரி பிரேமிதா பண்டார தென்னகோன் செய்தியாளர்களிடம் இன்று பேசும் பொழுது, இலங்கையில் சிறிய ஆயுதங்களை உற்பத்தி செய்வதற்கான தொழிற்சாலையை அமைப்பதற்காக இந்தியாவுடன் நாங்கள் ஆலோசனை செய்து வருகின்றோம். இதற்காக இந்திய பாதுகாப்புத்துறை மந்திரிகளுடன் தொடர்ந்து தொடர்பில் இருந்து வருகின்றோம். இந்தியாவிடமிருந்து கற்றுக்கொள்வதற்கும் எடுத்துக்கொள்வதற்கும் என நிறைய இருக்கிறது. அதனால் இராணுவ தொழிற்சாலைக்கான ஒரு கூட்டு முயற்சியை மேற்கொள்வதற்கான அதுபோன்ற ஆலோசனைகள் நடைபெற்று வருகின்றது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த ஏப்ரலில் கொழும்பு நகரில் இந்தியா மற்றும் இலங்கை இடையான பாதுகாப்பு ஒத்துழைப்புக்கான இரண்டாவது கருத்தரங்கம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து இந்த நடவடிக்கை பற்றிய தகவல்கள் வெளிவந்திருக்கின்றன. இதேபோன்று கொழும்பு நகருக்கான இந்திய தூதர் சந்தோஷ் ஜா கூறும்பொழுது, நவீன சாதனங்கள், நவீன தொழில்நுட்பங்கள் மற்றும் உலக தரம் வாய்ந்த சாதனங்களை இன்றைய தினம் இந்திய பாதுகாப்பு அமைச்சகம் அறிமுகப்படுத்தி வருகிறது. அவற்றில் போர் விமானங்கள் மற்றும் ஹெலிகாப்டர்களில் இருந்து கடற்படை கப்பல்கள் வரை, மின்னணு போர் சாதனங்களில் இருந்து இணையதள பாதுகாப்புக்கான தீர்வுகள் வரை மற்றும் சிறிய ஆயுதங்களிலிருந்து பெரிய ரக நீண்ட தொலைவை தாக்கும் பீரங்கி சாதனங்கள் வரை என சிலவற்றை குறிப்பிடலாம் என்று குறிப்பிட்டுள்ளார். இலங்கை போன்ற நம்முடைய நட்பு நாடுகளுக்கு இந்த உபகரணங்களை கிடைக்கச் செய்ய நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.